வணக்கம், என் பேர் N. S. Nithya. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாத்துக்குடி மரம் காய்ச்சது தான் உங்கள்கிட்ட எல்லாம் காமிக்க போகிறேன். சாத்துக்குடி வந்து இது வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களோட ஃப்ரெண்டு, அவங்க அந் அண்ணன் கொடுத்தாங்க ஒரு சாத்துக்குடி மரம். அவங்க பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து கூட படித்தவங்க. அவங்க எங்கள் வீடு குடி போனது கூட குத்து விளக்குலாம் ப்ரெசன்டேஷனாக கொடுத்தாங்க. அந்த அண்ணன் தான் இந்த செடியும் கொடுத்து வைங்க கொல்லையிலன்னாங்க. சின்ன செடியாக தான் வந்துச்சு, வச்சோம், பெரிய மரமாயிட்டு இப்போ காய்ச்சிருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காய்ச்சிருக்கு. ஒரு பிஞ்சு ஒரு பத்து வச்சிருக்குது. நிறைய பிஞ்சு வச்சது, அது நிறைய கொட்டிடுச்சு கீழே. மழை இதெல்லாம் ரொம்ப மழை பெஞ்சதில்ல. ஒரு பத்து காய் மட்டும் வச்சுருக்குது. நம்ம வீட்டிலே சாத்துக்குடி காய் வைக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாத்துக்குடி ஜூஸ் புழிஞ்சு குடிக்கலாம். இதை நிறையா இப்போ தான் ஃபஸ்ட்டு பத்து காய்ச்சிருக்கு, அதுக்கப்புறம் நிறையா காய்க்கும்னு சொன்னாங்க. அதெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. இந்த மரத்தை கூட வெட்டல, வீட்டுக்கு பக்கத்தில் எக்ஸ்டெண்ட் பண்ணோம் அடுப்பாங்கரை இன்னொன்று கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருந்தோம். அப்போ கூட இந்த மரத்தை பக்கத்துலேயே இருக்கே அப்படின்னு கேட்டாங்க. இருக்கட்டும், எதுவும் செய்யக்கூடாது, அண்ணன் கொடுத்த மரம் அப்படின்னு சொல்லி அப்படியே வச்சாச்சு. இப்போ நல்லா பலன் கிடைக்கிது, காய் காய்ச்சிருக்கு, சந்தோஷமாக இருக்குது. சாத்துக்குடி ஜூஸ் குடித்தா நல்லா மேனி வந்து பளபளப்பாக இருக்கும். தொடர்ச்சியாக குடிக்கலாம். எப்பப்போ காய்க்குதோ அப்போ ஜூஸ் பண்ணி குடிக்க வேண்டியதுதான். நீங்களும் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் சாத்துக்குடி மரம் வச்சு ஜூஸ் புழிஞ்சு குடிங்க. நன்றி, வணக்கம்.